திங்ஸ் அதை பார்க்கணும். ரெண்டாவது திங்ஸ் வந்து கேஷில் உட்காந்துக்கிற ஆள் தெற்கு தென்மேற்கு தான் உட்காரணும். எப்போவுமே தெற்கு தென்மேற்கில் உட்காந்து பார்க்குற மாதிரி டைரக்ஷன் பார்த்தா தான் பெஸ்ட்டு. மற்ற எந்த டைரக்ஷனில் போய் உட்காந்தாலும் அவங்களுக்கு அந்த இது வந்து ஒர்க் பண்ணாது, அது பண்ணாது. சில பேர் சொல்லுவான், கருடன் வந்து கிழக்கு திசையில் இருக்குது, கிழக்கையிலேருந்து மேற்கே பார்த்த மாதிரி உட்காந்து பண்ணலாம்னா, கிழக்குலேருந்து மேற்கே பார்த்து உட்காந்திங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். 6 மணிக்கு மேலே பிஸ்னஸ் நல்லா இருக்காது, கொஞ்சம் டவுன் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த பக்கம் இது வந்து ஃபுல் டே ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான் தெற்கு தென்மேற்கு திசையில் உட்காந்து பண்ணுறது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வடமேற்கு திசை இருக்கு இல்லையா, வடமேற்கு திசையில் பொருள்கள் கொடுக்கறது, வாங்குறது, பொருள்கள் வாங்கி போகிறது, இந்த திங்ஸ் வைக்கணும். அதை வச்சிங்கன்னா தான் வடமேற்கு திசையில் நல்லா ஒர்க் பண்ணும், நல்லா அருமையான பக்காவாக ஒர்க் பண்ணும். அது வெளியே போகிற மாதிரி இருக்கும், பொருள்கள் வந்து வெளியே